PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்மளோட இருந்திருப்பவர் தமிழக பாஜகவின் மகளிர் அணியின் மாநில பொதுச் செயலாளர் திருமதி NATHIYA Srinivasan அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா யூனிவர்சிட்டியில நடக்கக்கூடாத சம்பவம் நடைபெற்றிருக்கு. அது தமிழகத்துல மிகப்பெரிய அதிர்வலை. உங்க தலைவர் அவர்கள் வந்து ஒரு புது போராட்டத்திலேயே கையில எடுத்திருக்கார். பட் அந்த ஒரு விஷயத்தை வைத்து இங்க பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை தமிழகத்துல அப்படின்னு சொல்ல முடியுமா?
இன்னும் ஒரு விஷயம் ரொம்ப அசால்ட்டா சொல்லிட்டீங்க. இன்னைக்கு தமிழகத்துல பெண்களுடைய பாதுகாப்பு அப்படின்றது ரொம்ப ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதுக்கு வந்து உதாரணமா வந்து நிறைய விஷயங்கள் வந்து இப்ப சமீப காலங்களாக குழந்தைங்களுக்கு எதிராகவும் பெண்களுக்கு எதிராகவும் நடக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம பார்த்தாலே தெரியும். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம சமீபத்துல வந்து நம்ம கன்னியாகுமரியில இந்த அண்ணா பல்கலைக்கழக இன்சிடென்ட் நடந்து அந்த ஒரு கோவமே மக்கள் மத்தியில இருந்து இன்னும் போகாத அந்த ஒரு தருணத்திலேயே கன்னியாகுமரியில +2 படிக்கக்கூடிய ஒரு பொண்ணுக்கு வந்து வாலிபால் கிளாஸ் முடிச்சுட்டு வராங்க. வந்து அவங்க அப்பாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து அந்த பொண்ணு வந்து ஒரு நபரால வந்து வலுக்கட்டாயமா வந்து அழைச்சிட்டு போயிட்டு அவங்க வந்து கற்பழிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்ல, இப்போ ரீசெண்டா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம கிருஷ்ணகிரியில கேள்விப்பட்டோம்ல, ஃபேக் என்சிசி கேம்ப் நடத்தி அதுல இருக்கக்கூடிய எத்தனை குழந்தைங்களை வந்து வந்து தப்பா வந்து மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்காரு அந்த ஒரு டீச்சர் அப்படின்னு சொல்லி, என்சிசி கேம்ப் டீச்சர். அதே மாதிரி இப்போ திருச்சியில கூட ஒரு தாளாளருடைய பையன், அவர் வந்து டாக்டரா இருக்காரு. அவர் என்ன பண்றாரு, மந்த்லி ஒன்ஸ் ஹெல்த் செக்அப்னு சொல்லி ஒரு 300 குழந்தைங்களுக்கு மேல அவர் வந்து செக்ஷுவல் அபியூஸ் பண்ணியிருக்காரு குழந்தைங்களை. இது மட்டும் இல்லை, இப்போ சமீபத்துல இங்க சென்னையில அண்ணா நகர்ல ஒரு குழந்தைய வந்து பாலியல் வன்புணர்வு பண்றாங்க. அந்த குழந்தையோட அம்மா அப்பா வந்து அந்த ஸ்டேஷன்ல அத்தனை தடவை போய் ஏறி இறங்கியிருக்காங்க. ஆனா அந்த அவங்களுக்கான அந்த பேசிக் எஃப்ஐஆர் கூட பதியறதுக்கு முன் வரல காவல்துறையில. அப்ப அந்த பாதிக்கப்பட்ட குழந்தையோட அம்மா அப்பாவை கொண்டு போய் ஃபோர்ஸ்ஃபுல்லா வந்து நீங்க வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிக்கோங்க, அவங்க தான் வந்து உங்களுக்கு காம்பன்சேஷன் தரேன்னு சொல்றாங்களே, வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி அந்த ஸ்டேஷன்ல பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க. அது பிறகு இந்த கேஸை வந்து ஹைகோர்ட்ல வந்து சூமோட்டோ கேஸை என்கொயரி கையில எடுத்து அதுக்கப்புறம் அந்த சிபிஐ என்கொயரி போட்டு அங்க இருந்து திரும்பி சுப்ரீம் கோர்ட் போய் அந்த கேஸோட டைரக்ஷன் வேற வழியா போயிட்டு இருக்காங்க. அது ஒரு விஷயம் இருந்தாலும் இதெல்லாமே அடுத்தடுத்து நடக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தானே. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, கொஞ்ச நாள் இப்போ இந்த போன வாரத்துல ஒரு புதுக்கோட்டையில ஒரு நர்ஸை வந்து திமுகவுடைய பிரமுகர்னு சொல்லியிருக்காங்க, அவர் வந்து கற்பழிச்சிருக்காரு. தஞ்சாவூர்ல 6 ஒரு கேங் ரேப் பண்ணியிருக்காங்க. 6 நபர்கள் சேர்ந்து ஒரு பெண்ணை வந்து கூட்டு பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து இப்போ அந்த ஒரு பேரை வந்து ட்ரெண்டா வேற வச்சிருக்காங்க. இப்படி பெண்களுக்கு எதிராக இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கும்போது தமிழகத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய not only for அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த அந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லை, தமிழகத்தில் நடக்கக்கூடிய பெண்களுக்கு எதிராகவும் குழந்தைகளுக்கு எதிராகவும் இந்த மாதிரி விஷயங்கள் அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கும்போது பெண்களுக்காக நம்ம வந்து
இல்ல, இது அரசு ஒழுங்கா முறையா வந்து கட்டுப்படுத்தலன்னு நினைக்கிறீங்களா? அவங்க விசாரணையோ ஒழுங்கா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலன்னு நினைக்கிறீங்களா ஆளுகிற அரசாங்கம்?
ஆப்வியஸா அதான் உண்மை. அதாவது இன்னைக்கு கன்னியாகுமரி அந்த கேஸ்ல கூட பாத்தீங்கன்னா முறையான என்கொயரி எங்களுக்கு நடக்கல அப்படின்னு சொல்லி தான் பாதிக்கப்பட்ட அந்த அந்த பெண்ணோட குடும்பத்துல இருந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் பாத்தீங்கன்னா முறையான விசாரணை இல்லை. ஈவன் இந்த அண்ணா நகர் கேஸ், இந்த அந்த 10 வயசு குழந்தையோட அந்த போக்சோ கேஸா இருந்தாலும் சரி, அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த அந்த ஒரு பாலியல் வன்புணர்வு கேஸா இருந்தாலும் சரி, போலீஸ் வந்து பிகினிங் ஸ்டேஜ்ல இந்த கேஸை வந்து எப்படி மூடி வந்து அடுத்த கட்டத்துக்கு போகாம கம்ப்ரஸ் பண்ணலான்றது தான் அதிகபட்ச முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே தவிர்த்து அதுல முக்கியமா யார் இருக்கா, அந்த குழந்தை பாதிக்கப்பட்ட குழந்தையோட மனநிலை எப்படி இருக்கும், அந்த குழந்தையோட பெற்றோர்களோட மனநிலை எப்படி இருக்கும்ன்றத காவல்துறை சரியான அணுகுமுறையில அணுகல தானே. அதனால தானே இன்னைக்கு வந்து அண்ணா நகர் போக்சோ கேஸ்ல ஹைகோர்ட் வந்து சூமோட்டோ கேஸா அதை என்கொயரி கையில எடுத்து தமிழக காவல்துறை மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி சிபிஐ என்கொயரி போட்டாங்க. ஆனா அந்த சிபிஐ என்கொயரியை காவல்துறை மேல எந்த ஒரு தமிழக அரசு தன் மேல வந்து எந்த ஒரு விஷயமும் வந்து குறை சொல்ல முடியாத அரசு அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா இந்த கேஸை வந்து சிபிஐ கையில கொடுத்துருக்கலாமே, முறையான விசாரணை நடத்துங்க அப்படின்னு சொல்லி. ஆனா என்ன பண்றாங்க, சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் போறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். அதுக்கு ஒரு லாயர் என்கேஜ் பண்ணி அவருக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்து அவரை என்கேஜ் பண்ணி நீங்க நடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அதனால சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க, 7 IPS அதிகாரிகளை நியமிச்சிருக்காங்க. அவங்க தமிழ்நாட்டுக்கு கேடர்ல இருக்கக்கூடாத காவல்துறை அதிகாரிகளா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Not only for அந்த அண்ணா நகர் கேஸ், ஈவன் இந்த அண்ணா பல்கலைக்கழக கேஸ் எடுங்க, இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே பாஜக கையில எடுத்து முன்னிறுத்தி இவ்வளவு பெரிய போராட்டம் பண்ணதுக்கு அப்புறம் தான் எல்லா மக்களாலையும் அது பேசப்பட்டுச்சு, சமூக ஊடகங்கள்ல அதுக்கு வந்து விவாத பொருளா மாறிச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து ஹைகோர்ட்ல வந்து சுமோட்டோ கேஸா கையில எடுக்கிறாங்க. அவங்களும் என்ன சொன்னாங்க, தமிழக காவல்துறையோட என்கொயரி மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு தான் சொல்றாங்க. இதை விட என்ன அத்தாட்சி வேணும் நமக்கு?
இல்ல, இந்த கேஸுமே உங்க மாநில தலைவரும் அதான் சொல்றாங்க.
தமிழக காவல்துறை வந்து இந்த கேசஸ ஒழுங்கா தான் கையில எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி.
இல்ல, தொடர்ந்து நீங்க வந்து இந்த காவல்துறை, இந்த குறிப்பா அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவத்துக்கு வந்து காவல்துறை மேல விசாரணையிலையும் சரி, அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதுல இருந்தே நீங்க வந்து ஒரு சந்தேகத்தை எழுப்பிட்டே இருக்கீங்க. அப்படி என்ன இவங்க வந்து தவறான முறையில விசாரணை மேற்கொண்டிருக்காங்க?
அதாவது அவங்க வந்து இந்த பிஎன்எஸ் ஆப் மூலியமா எங்களுக்கு வந்து அந்த லாக் பண்றது கொஞ்சம் காலதாமதமாச்சு, அதனால வந்து லீக் ஆச்சுன்னு சொல்றாங்க. சரி, அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலுமே கூட அந்த பெண்ணுடைய தனிப்பட்ட விவரங்களை வந்து வெளியில விட்டுருக்க கூடாதுன்றது எல்லாருடைய எதிர்பார்ப்புமாவே இருந்தது. ஏன்னா பாதிக்கப்பட்ட பெண்ணை வந்து இவங்க தான் அப்படின்னு அப்ரப்டா நீங்க போட்டு கொடுத்துட்டீங்க, அது ஒரு விஷயம். ஆனா அந்த எஃப்ஐஆர்ல அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை வந்து தவறான சித்தரிக்கிற முறையில தானே இருந்தது. அதுதானே ஹைகோர்ட்டும் சொன்னாங்க. ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ஒரு பாதிக்கப்பட்டவங்க வந்து எழுதுறாங்க அப்படின்னா அவங்கள நீங்க கைட் பண்ண வேணாமா? அந்த எஃப்ஐஆர் படிக்கும்போது அவங்களே என்னமோ அந்த பொண்ணே தப்பான பொண்ணு மாதிரி தானே இவங்க ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்ல, சரி எஃப்ஐஆர்ல அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது அப்படி யாரும் பேசலன்னு அவரு சொல்றாரு சார். அது எவ்வளவு ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னு தெரியல, தர்ம சங்கடமான ஒரு சூழல் தெரியுமா? ஏன்னா உங்களை வந்து மக்கள் மதிக்கிறாங்க, நம்புறாங்க. இப்ப காவல்துறையோட விசாரணை சரியா இருக்கும் அப்படின்னு நம்பும் போது நீங்க ஒரு கட்சிக்காரங்க சொல்லலாம், திமுக காரங்க சொல்லலாம், அந்த மாதிரி யாரும் இல்லை அப்படின்னா எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி திமுக காரங்க சொல்லலாம். ஆனா ஒரு காவல்துறை அதிகாரி வந்து அந்த மாதிரிலாம் பேசல அவர் அப்படின்னு அவர் சொல்லியிருக்க கூடாது. இதுல தான் அவங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து மக்களுக்கு போகுது அப்படின்றதுதான் நாங்க வந்து சொல்றோம்.
இல்ல, பாஜக வந்து இந்த சம்பவத்தை வைத்து அரசியல் பண்றாங்க, இல்ல முறையான விசாரணை தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருமதி கனிமொழி அவர்கள் வந்து உங்க மேல குற்றச்சாட்டு சொல்றாங்களே.
சார், அதாவது கனிமொழி அவர்கள் பத்தி சொல்லணும்னா இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாவலரே வந்து கனிமொழி அவர்கள் தான் அப்படின்ற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 2021ல 8501 பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பதியப்பட்டிருக்கு. 2022ல 9207 குற்றங்கள் பெண்களுக்கு எதிராக பதியப்பட்டிருக்கு. இதுல குறிப்பா போக்சோ கேஸ்ன்னு சொல்லுவோம், protection of children from sexual offences சொல்லி போக்சோ கேஸ் இருக்கு. அதுல மட்டும் பாத்தீங்கன்னா 2021ல மட்டும் 4415 கேஸ் இந்த பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களுக்காக பதியப்பட்டிருக்காங்க. 2022ல 4905 குற்றங்கள் பதியப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து அவங்க வந்து பெருமையா சொல்லிக்கிறாங்க, இது அரசியல் பண்றதுக்கான விஷயமே கிடையாது. அதனாலதான் எங்க தலைவர் ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணோட சகோதரனாக எனக்கு வந்து வருத்தத்தை அளிக்கிறதுனால நான் அந்த வருத்தத்தை தெரிவிக்கும் விதமா நான் என்ன சாட்டையில அடிச்சுக்கிறேன்னு சொல்லிதான் அவருடைய எதிர்ப்பை தெரிவிச்சார். இன்னைக்கு அவர் ஒரு தலைவரா, ஒரு பாஜகவுடைய தலைவரா மட்டும் இல்லாம அந்த பெண்களுடைய அந்த ஒரு வழியை புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் இன்னைக்கு ஏடிஎம்கே வந்து பொது இடத்துல இருந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணும்போது கூட இது பொதுமக்களுக்காக ஒரு சகோதரனாக அவங்க எடுத்து போற போராட்டம் அப்படின்னு சொல்லி முன் வந்து பாராட்டினார். சார், இதுல எங்க சார் இருக்கு அரசியல்? இது எங்க இருக்கு அரசியல் சொல்லுங்க? அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. பாதிக்கப்பட்ட பொண்ணுக்காக இன்னி வரைக்கும் இந்த தமிழக அரசும் சரி, திருமதி கனிமொழி அவர்களும் சரி, இல்ல அவர்களோட அமைச்சரவையில் இருக்கக்கூடிய பெண் அமைச்சர்களும் சரி, யாராவது ஒருத்தர் முன் வந்து இது வந்து ஒரு கண்டனத்துக்குரிய விஷயம் அப்படின்றத, இல்ல பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு ஆதரவா ஒரே ஒரு குரல் கொடுத்தாங்களா? கிடையாது. ஒரு பதிவு போட்டாங்களா? கிடையாது. ஆனா என்ன சொன்னாங்க, இவர் வந்து திமுக காரர் இல்ல, இவர் வந்து திமுக காரர் இல்ல, இதை மட்டும் தான் திருப்பி திருப்பி பதிய வச்சாங்களே தவிர்த்து யாராவது ஒருத்தராவது வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நாங்க உங்க கூட இருக்கோம்,
இல்ல, ஆனா நீங்களும் இவர் திமுக காரர் அப்படின்னு சொல்லிட்டு உங்க மாநில தலைவர் தானே முத முதல்ல போட்டோவை லீக் பண்ணது.
சரி, அவர் திமுக காரன்னா திமுக காரன் தான் சார் சொல்ல முடியும். சார், அவர் நம்மளுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களுடைய ட்விட்டர் எடுத்து பாருங்க சார். அவரோட அவ்வளவு நெருக்கமா இருக்கக்கூடிய ஒருத்தரை நீங்க எப்படி திமுக காரன்னு சொல்லுவீங்க? ஒரு ஸ்டேஜ்ல ஒரு 2 நாள் முன்னாடி ஒரு டிஆர் பாலுடைய மகனும் கனிமொழி அவர்களும் இருக்காங்க. ஐடி சம்பந்தமான ஒரு மீட்டிங் எடுக்கிறாங்க, இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அந்த இன்டர்வியூல இவர் உங்க கட்சிக்காரான்னு சொல்லி பிரஸ் மீடியா ஆட்கள் கேட்கும் போது அவரு முதல்ல வந்து டிஆர்பி ராஜா முதல்ல வந்து இல்ல இல்ல இல்லைன்னு தலையாட்டுறாரு. ஆனா கனிமொழி அவர்கள் இந்த 22ஆம் 23ஆம் தேதியில இருந்து இது வரைக்கும் அமைதி காத்துட்டு இன்னைக்கு அவங்க அன்னைக்கு அந்த மீட்டிங்ல சொல்றாங்க, அந்த பிரஸ் மீட்ல அவர் எந்த கட்சியா இருந்தா என்னங்க ஆக்ஷன் எடுத்துட்டு. ஸோ கட்சிக்காரங்களா இருக்காங்க இல்ல இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நீங்க ஒரு நபரை மூடி மறைச்சி அந்த கேஸை வந்து நீங்க கம்ப்ரஸ் பண்ணதான் பாக்குறீங்களே தவிர்த்து அந்த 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 குற்றத்துக்கு பின்னாடி ஒரு சார் இருக்கார்ல, அந்த சார் யாருன்ற விசாரணையை நீங்க இன்னும் தீவிரப்படுத்தல அப்படின்றதுக்காக தான் பாஜக இவ்வளவு ஒரு அழுத்தம் கொடுக்கறதுக்கான காரணமே அதுதான்.
இல்ல, அப்படி ஒரு யாருமே இல்லைன்னு தானே சொல்றாங்க. நீங்க இந்த சார் அப்படிங்கிறது தான் எதிர்கட்சிகள் எல்லாமே பெருசாக்குறீங்க. பட் அப்படிப்பட்டவர் இல்லவே இல்லை. அவர் பேசுறப்ப அவர் ஏரோப்ளேன் மோட்ல பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு கமிஷனர் அவர்களே சொல்றாருல.
அதுதான் சார் சொல்றோம், கமிஷனர் அதை சொல்லக்கூடாது. கமிஷனர் வந்து என்கொயரியை வந்து ஃப்ரீயா தான் ஹேண்டில் பண்ண விடணுமே தவிர்த்து அவர் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு இந்த மாதிரி ஏரோப்ளேன் மோட்ல இருந்ததுன்றது அந்த குற்றவாளி சொல்லியிருக்கிறதா அவர் சொல்லியிருக்கலாம்.
இல்ல, சாருங்கிற ஒருத்தர் இருந்தாங்கிறீங்களா? நீங்க கன்ஃபார்மா நிச்சயமா சாருன்னு ஒருத்தர் இருக்கிறாரு அப்படிங்கிறீங்களா பாஜக தரப்புல இருந்து?
அவங்களுடைய எஃப்ஐஆர்ல அப்படிதானே சார் அவங்க சொன்னதா சொல்றாங்க. அதுல வந்து அவர் வந்து சார்னு சொல்லி போன்ல பேசினதை தானே அந்த எஃப்ஐஆர்ல அந்த பொண்ணு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப அதை நீங்க என்கொயரி பண்ணணும்ல. அதை வந்து சரியான என்கொயரி கொண்டு போகாததுனாலதான் இன்னைக்கு பாஜக மகளிர் அணியும் சரி பாஜக தலைவர்களும் சரி இன்னைக்கு ரோட்ல வந்து போராடுறதுக்கான காரணம் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக குரல் கொடுக்கணும்.
இல்ல, பாஜக மகளிர் அணி இப்ப என்ன மாதிரி போராட்டம் அறிவிச்சிருக்கீங்க?
யாரா இருந்தாலும் பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து
உங்களோட பிளான் என்ன இதை எதிர்த்து?
நாங்க வந்து மதுரையில இருந்து ஒரு பேரணி, பெரிய பேரணி ஒண்ணு நடத்தலாம், அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்காக நீதி கேட்டு என்னுடைய மகளிர் அணி தலைவர் திரு உமா ரதிராஜன் அவர்கள் வந்து இதை முன்னெடுத்து 3ஆம் தேதி இது வந்து தொடங்க இருக்கோம். ஸோ அங்கிருந்து நாங்கள் வந்து பேரணியா வந்து இந்த பேரணியை சென்னையில முடிச்சு ஆளுநர் அவர்களை சந்திச்சு எங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே நாங்கள் மனுவா வந்து ஆளுநர் அவர்கள் கையில வந்து சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம் சார்.
ஆல்ரெடி உங்க மாநில தலைவர் அவர்களும் ஆளுநர் அவர்களை சந்திச்சு கோரிக்கை வச்சிருக்காரு.
பெண் மகளிர் அணியின் போது எங்களுடைய சகோதரிகளுக்காக நாங்கள் எங்களோட குரலை கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு இது வந்து ஒரு கட்சியுடைய என்ன வெளிப்பாடு அப்படின்றத தாண்டி பொதுமக்கள் ஒவ்வொருத்தர்கிட்டயுமே நீங்க போய் பேசி பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க கூட அவ்வளோ ஒரு மனக்குமுறல் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு பெண் குழந்தைகளுடைய பாதுகாப்பும் சரி பெண்களுடைய பாதுகாப்பும் சரி தமிழகத்துல வந்து கேள்விக்குறியாயிருக்கு. இது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம என்னவா சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து இதே கனிமொழி அவர்கள் என்ன சொன்னாங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, பெண்கள் வந்து மதுவால தான் அவங்களுடைய வாழ்க்கையே போகுது, அவங்க விதவைகள் ஆகுறாங்க. ஆனா இன்னைக்கு அந்த மதுவையும் தாண்டி பள்ளி குழந்தைகள் கையில இந்த கஞ்சா, இந்த ஒரு சில பொருட்கள், போதைப் பொருட்கள்லாம் கையில ரொம்ப அனாவசியமா கிடைக்குது. அது எல்லாமே இந்த குற்ற வழிக்கு வந்து குற்றங்களுக்கு வழிவகுக்குது. ஏன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல பெண் பிள்ளைகள் படிக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல எல்லாமே போதைப் பொருட்கள் ரொம்ப ரொம்ப வந்து சர்வ சாதாரணமா புழங்கக்கூடிய ஒரு சூழல் தான் இன்னைக்கு தமிழகத்துல இருக்கு. ஆனா இது எதுவுமே தமிழக முதலமைச்சருக்கு
இல்ல, அது கட்டுப்படுத்துறதுக்கு நான் சர்வாதிகாரியா மாறுவேன் அப்படின்னு முதல்வர் அவர்களே சொல்றாரு. நான் நேரடியா அதுல சர்வாதிகாரியா மாறுவேன்.
அது வாயில சொன்னா, அது வந்து வெறும் வாய் வார்த்தையா சொன்னா போதாதுங்க சார். இன்னைக்கு தமிழகத்துல பெண்களுக்கான இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அடுத்தடுத்து வந்து எல்லாமே நாம இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு அண்டை மாநிலங்கள்லயோ இல்ல அதர் கண்ட்ரீஸ்லயோ நம்ம கேள்விப்படல. நம்ம தமிழகத்துல நம்ம சென்னையில நடந்துட்டு இருக்கு. 2 மணி நேரத்துக்கு ஒரு குழந்தை, எவ்ரி 2 ஹவர்ஸ் அதுல வந்து ஒரு குழந்தை வந்து செக்ஷுவல் அபியூஸால பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நாங்க சொல்ல என்சிஆர்பி சொல்லுது, என்சிஆர்பி டேட்டா சொல்லுது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு தமிழகம் வந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை 3வது இடத்துல இருக்கு சார். அதெல்லாம் பத்தி இந்த நம்மளுடைய அரசும் சரி, தமிழக அரசும் சரி, திருமதி கனிமொழி அவர்களும் சரி பேச மாட்டாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, இங்க இருந்து ஸ்ட்ரெயிட்டா மணிப்பூருக்கு போவாங்க. மணிப்பூர்ல பாதிக்கப்படுற பெண்களுக்காக பேசுற இவங்க தமிழக பெண்களுக்காக வாயை திறக்காம இருக்கிறதுக்கு வெட்கப்படணும் சார். இந்த அரசு வந்து மக்கள்
இல்ல, அதே மணிப்பூர் அவங்க நீங்க சொல்ற மாதிரியே இந்த குற்றச்சாட்டை நீங்க வச்சாலும் அவங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதே மணிப்பூர் அவர்கள் இதுக்கு உங்க பாஜக மாநில தலைவரா இருந்த திரு அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு கேள்வி கேட்கறாங்கல்ல.
மணிப்பூர்ல நடக்கிறது வந்து ஒரு ரெண்டு இனத்துக்குள்ள நடக்கக்கூடிய, ஒரு ரெண்டு பிரிவுகளுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அதுல வந்து அந்த ஊருடைய அரசு வந்து தலையிட்டு இருக்கு. மேலும் அந்த ஊர்ல வந்து ஹைகோர்ட்டோட கைடன்ஸ்ல தான் எல்லாமே போயிட்டு இருக்கு. எல்லாமே மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆனா நீங்க இருந்து மணிப்பூருக்கு போற நீங்க நம்ம தமிழகத்துல, நம்ம சென்னையில நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கு. அதை பத்தி ஏன் நீங்க பேச மாட்டேங்கிறீங்க? நம்ம ஸ்டேட்ல இருக்க பிரச்சனையை பார்க்காம நீங்க அடுத்த ஸ்டேட்டுக்கு போய் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்ப இங்க இருக்க பெண்கள் பெண்கள் இல்லை, இங்க இருக்க பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டாமா?
காணொலியில இறுதியான கேள்வியாவே இப்ப NCW வந்திருக்காங்க. நீங்க அவங்களே வந்து தேசிய மகளிர் ஆணையமும் வந்து இதை வந்து விசாரிச்சுட்டு அவங்களும் ஒரு அறிக்கை ரெடி பண்ணியிருக்காங்க. அவங்கள சந்திச்சு நீங்க ஏதாவது கோரிக்கை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அவங்களுக்கு தமிழக அரசாங்கம் ஒத்துழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் டெல்லியில இருந்து யார் வந்தாலும் அவங்க கோஆபரேட் பண்ண மாட்டாங்க, அது வேற விஷயம். ஆனா இருந்தாலும் இந்த தேசிய மகளிர் உரிமை ஆணையத்து மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. தலைவர் ஆல்ரெடி வந்து மனு வந்து கொடுத்துருக்காங்க, நம்முடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வழக்கு போற
மகளிர் ஆணையத்துக்கும் தனியா நீங்க மனு கொடுத்திருக்கீங்களா? ஆளுநர் இல்லாம தனியா?
ஆமா தலைவர் கொடுத்துருக்காங்க சார். எங்க தலைவர் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அது
அடுத்த கட்ட நடவடிக்கை அப்புறம்
நாங்க மகளிர் அணி சார்பா வந்து இப்போ வந்து ஆளுநரை சந்திச்சு எங்களுடைய மனுவை கொடுத்துட்டு அதன் பிறகு வாய்ப்பு கிடைச்சு இந்த வழக்கு போறது. ஏன்னா இப்ப அவங்க வந்து கண்டிப்பா இப்ப இந்த இருக்கக்கூடிய ஆதாரங்கள், அவங்க சேகரிக்கக்கூடிய தகவல்கள்லாம் வச்சு அவங்க ஒரு அறிக்கை சமர்ப்பிப்பாங்க இல்லையா? ஸோ அதன் பிறகு எங்க கட்சி தலைமையில வந்து ஆலோசனை செஞ்சு அதுக்கப்புறமா நாங்க டெல்லியில அவங்களை சந்திச்சு மீண்டும் மனு கொடுக்கறதா அப்படின்றது தலைமை முடிவு பண்ணுவோம் சார்.
நிச்சயமா அரசியல் தாண்டி அந்த மாணவிக்கு ஒரு உறுதியான நீதி கிடைத்தால் நல்லதா இருக்கும். நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப
அதாவது இன்னைக்கு வந்து ஒரு கடைசி விஷயத்தை மட்டும் பதிவு பண்ணிக்கிறேன். இன்னைக்கு வந்து தமிழக மக்கள் வந்து எதை நம்பி போயிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆளுகின்ற நம்முடைய அரசை நம்பி கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அது எல்லாமே வந்து மக்களை வந்து இவங்க வந்து வெறும் திசை திருப்புறதுக்காகவும் ஓட்டு வங்கியாகவும் மட்டும்தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நம்ம ஹைகோர்ட், அதாவது நம்முடைய நீதித்துறையை நம்பிதான் இன்னைக்கு மக்கள் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அதுக்கு நிறைய சாட்சிகள் இருக்கு. நிறைய விஷயங்களை வந்து இன்னைக்கு நீதித்துறை கையில எடுத்து தமிழக அரசுக்கு பல்வேறு சாட்டையடி அடிப்பது போல நிறைய கேள்விகள் கேட்டு அரசுக்கு கொட்டு வைப்பது போல நிறைய விஷயங்களை வந்து அவங்க அறிவுறுத்தி நிறைய டைரக்ஷன்ஸ் கொடுத்தோம். தமிழக அரசு தான் செஞ்ச தப்பை வந்து ஒத்துக்காம, அதை வந்து அவங்களுடைய தவறுகளை திருத்திக்காம, அதை மேம்படுத்தாம அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடக்கக்கூடிய குற்றங்களை மூடி மறைச்சிட்டு வாயே திறக்காம இருந்தா மக்கள் இதை சீக்கிரம் மறந்துடுவாங்க அப்படின்ற ஒரு போக்கு தான் வந்து இன்னைக்கு தமிழக அரசு கையில எடுத்திருக்காங்க. தமிழக பாஜக மகளிர் அணி வந்து கண்டிப்பா பெண்களுக்கு எதிராக எந்த குற்றங்கள் நடந்தாலும் அங்க முதல்ல வந்து நாங்க நிற்போம் அப்படின்றது இந்த நேரத்துல மீண்டும் ஒரு முறை தெளிவுபடுத்துகிறேன்.
நிச்சயமா இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி sir. Thank you, thank you.